தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, நீங்கள் எப்படி இருந்தாலும் ஆண்டவர் நினைத்தால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடியவர் என்பதை இன்று ஒரு உண்மை நிகழ்வின் மூலமாக பார்க்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்து, கூகுளில் பார்த்து செக் பண்ணலாம். நான் சொல்வது உண்மையான வார்த்தை. எதை நாம் விதைக்கிறோமோ அதை நிச்சயமாக அறுப்போம். நல்ல காரியங்களை செய்து நல்ல விதைகளை ஆண்டவருக்காய் விதைப்பீர்களேயானால் ஆண்டவருக்காய் அறுப்பீர்கள். நான் கூட நிறைய ட்ரிப் சொல்லுவேன், செய்தியில் ஆமென்னு போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாருமே பண்ண மாட்டாங்க. நானும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் அவர் சொன்னதை செய்கிற ஒரு வேலைக்காரன் நான். இன்று நாம் பார்க்க போகின்ற அந்த உண்மையான நிகழ்ச்சி என்னவென்றால், பெங்களூர்லேருந்து மும்பைக்கு ஒரு ட்ரெயின் சென்று கொண்டிருந்தது. அந்த ட்ரெயின் ஃபுல்லாக ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட். டிடி வந்து ஒவ்வொருத்தரையாக செக் பண்ணும்போது ஒரு 13லிருந்து ஒரு 14 வயது பெண்ணை அந்த கடைசி சீட்டுக்கடியில் ஒளிந்து கொண்டிருப்பதை பார்த்து கண்டுபிடித்து பிடித்து வெளியே இழுக்கிறார். எங்கே உன் டிக்கெட்டுன்னு கேட்குறார். அந்த பெண், எனக்கு டிக்கெட்டு இல்லைங்க ஐயா, எனக்கு யாருமே இல்லை, நான் திருட்டு ட்ரெயின் ஏறி பெங்களூர் போய் பிழைத்து கொள்ளலாம் என்று இந்த வண்டியில் ஏறிட்டையா, எனக்கு யாருமே இல்லை ஓன்னு அழுகுறான். அந்த டிக்கெட் கலெக்டர், ட்ரெயின் டிக்கெட் எக்ஸாமினர், டிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பெண்ணை காதை பிடிச்சி உன்னை இறக்கி விடுறேன் பாருன்னு சொல்லி தர தரன்னு இழுத்துட்டு போகிறார் அடுத்த ஸ்டேஷனில் இறக்கி விடுறதுக்கு. அப்பொழுது டிடியை பார்த்து ஒரு குரல் கேட்கிறது. என்ன குரல் தெரியுமா? அந்த பெண்ணை நீங்கள் இறக்கி விட வேண்டாம், அவளுக்கு யாருமே இல்லை என்று சொல்லி அழுகிறாள். அவள் டிக்கெட் தொகையை நான் செலுத்துகிறேன் என்று சொல்லி உஷா பட்டாச்சாரியா என்கிற ஒரு காலேஜ் பேராசிரியை அந்த மகளுக்கு, அவள் பெயர் சித்ரா, அந்த மகளுக்கு அந்த முழு தொகையையும் செலுத்துகிறார். அந்த பெண்ணுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அவமானப்பட போகிறேன், இரவிலே தன்னந்தனியே 13 வயதிலே தூக்கி எறியப்பட போகிறேன் ட்ரெயினிலிருந்து, எனக்கு உதவ யாருமே இல்லையா என்று அழுது கொண்டிருந்த நிலையிலே இந்த உஷா பட்டாச்சாரியா அந்த சித்ராவுக்கு உதவுகிறார். உதவி செய்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணை உஷா பட்டாச்சாரியா ஒரு என்ஜிஓ கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க டெல்லியில். கொடுத்துட்டு அந்த என்ஜிஓட்ட சொல்கிறாங்க, இந்த பெண்ணை பத்திரமா பார்த்து இந்த பெண்ணை வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யுங்க, எந்த உதவியானாலும் நான் இந்த பெண்ணுக்கு படிக்க செய்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணை படிக்க வைக்கிறாங்க. பின்பு பார்த்தீங்கன்னா இந்த உஷா பட்டாச்சாரியா இந்த பெண்ணோட தொடர்பு எல்லையிலிருந்து வெளியே போய்விட்டார்கள். மாற்றமாகிவிட்டது, வெளியே போய்விட்டார்கள். அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் அப்படியே படித்து பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு பெரிய ஆளாயிடுறா. இந்த அம்மா 20 ஆண்டு காலம் கழித்து அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ என்கிற ஒரு இடத்துல ஒரு கல்லூரியில் ஒரு சொற்பொழிவு ஆற்ற அவர்கள் உஷா பட்டாச்சாரியா அழைக்கப்படுகிறார்கள். இந்த அம்மையார் அங்கு போய் அந்த சொற்பொழிவு ஆற்றிய உடனே பெரிய போர்டெல்லாம் போட்டிருக்காங்க சான் பிரான்சிஸ்கோவில், இந்தியாவிலேருந்து ஃபேமஸ் ப்ரொஃபஸர் உஷா பட்டாச்சாரியா வராங்கன்னு போட்டிருக்கிறத பார்த்து நிறைய கூட்டம் வந்திருக்கு, இந்த அம்மாவுடைய சொற்பொழிவை கேட்கணும் என்று சொல்லி.
அப்பொழுது பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டு ரெஸ்டாரண்ட் போயிட்டு இந்த உஷா பட்டாச்சாரியா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அந்த ஹோட்டல் பேரரை கூப்பிட்டு எவ்வளோ ஆச்சு, how much I should pay அப்படின்னு கேட்கும் பொழுது, எவ்வளோ டாலர்னு சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது அந்த பேரர் சொல்கிறார், உங்களுடைய பணம், மொத்த பணமும் இந்த ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் சாப்பிட்ட பணம், நீங்கள் செலுத்த வேண்டிய பணம் எல்லாவற்றையும் செலுத்தி ஆகிவிட்டது. அப்பொழுது அந்த உஷா பட்டாச்சாரியாவுக்கு ஒரு ஆச்சரியம், எனக்கு சான் பிரான்சிஸ்கோவில் யாருமே தெரியாதே, யார் கட்டியது, அவர்களை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மையார் சொல்லுகிறார்கள். அப்பொழுது உஷா பட்டாச்சாரியாவுக்கு ஒரு அம்மையார் காட்டப்படுகிறார், இவர்தான் என்று. அந்த உஷா பட்டாச்சாரியா திரும்பி பார்க்கும் பொழுது அந்த அம்மையார் தன் கணவரோடு இவரை பார்த்து கட்டி அணைக்கிறார். மேடம், என்ன தெரிகிறதா? நான் ட்ரெயினில் டிக்கெட் இல்லாமல் அழுது கொண்டிருந்த பொழுது தூக்கி எறியப்படுகிற நேரத்திலே நீங்கள் அன்னைக்கு டிக்கெட்டு வாங்கி கொடுத்து என்னை அந்த என்ஜிஓ பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலைன்னா என்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்தே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, என் பெயர் சித்ரா இல்லை மேடம், இப்போது பெயரை நான் மாற்றிட்டேன், நான் ஒரு பெரிய கோடீஸ்வரி சுதா மூர்த்தி, என்னுடைய ஹஸ்பண்ட் நாராயண மூர்த்தி இன்ஃபோசிஸோட சேர்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பொழுதுதான் இந்த உஷா பட்டாச்சாரியாவுக்கு ஒரு பொறி தட்டுகிறது. அன்று நான் அந்த விதையை சரியாக விதைக்கவில்லை என்றால் இந்த பெண் பிச்சைக்காரியாகவோ ஒரு பாலியல் தொழிலாளியாகவோ மாற்றப்பட்டிருப்பாள். மாறாக ஒரு நல்ல கல்வி அறிவு கொடுக்க வேண்டும் என்று சித்ராவுக்கு கொடுத்தேன். அந்த சித்ரா இன்னைக்கு மாறி சுதா மூர்த்தியாய் மாறி இருக்கிறார்கள். அவள் ஒரு பெண்ணை பெற்றெடுத்தால் அந்த பெண்ணுடைய பேர் அக்ஷிதா மூர்த்தி. அந்த யார் என்றால் ரிஷி சுனக், யூகேவோட பிரைம் மினிஸ்டருடைய மனைவி. பாருங்க, ஒரு உதறி தள்ளப்பட்ட பெண், தாய் தந்தை இல்லை, யாரும் இல்லை என்று அனாதையாக இருந்த பெண் சித்ரா என்னவானா சுதா சுதா மூர்த்தியாய் மாறினார். அவள் படித்த படிப்பு, இன்ஃபோசிஸ் சேர்மேன் அவளை கல்யாணம் பண்றார். அவளுக்கு பிறக்கிற பிறந்த யாருமே இல்லை என்று சொல்லி அனாதையாக இருந்த பிள்ளை, அவள் கல்யாணமாகி பெற்ற குழந்தை அக்ஷிதா மூர்த்தி, அவள் படித்து பெரிய ஆளாகி சுனக், ரிஷி சுனக்கு திருமணம் பண்ணி அவர் பிரைம் மினிஸ்டராக இருக்கார். சித்ராவுடைய மகள் பிரதம மந்திரியுடைய மனைவி. நினைத்து பாருங்களேன், ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுமேயானால் அந்த வாய்ப்பை நீங்களும் நானும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்களும் கூட அருள்நாதர் இயேசு கொடுக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி தான் பாருங்களேன். அருள்நாதர் இயேசு கொடுக்கின்ற ஞானத்தை பயன்படுத்தி தான் பாருங்களேன். நீங்களும் இந்த ஏழை பிள்ளைகளை படிக்க வைத்து தான் பாருங்களேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாக உயர்த்துவார். கலாத்தியருக்கு எழுதின புத்தகம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், A man reaps what he sows. ஒரு மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கலாத்தியர் 6:7 ஆண்டவராகிய தேவன் தெளிவாக சொல்கிறார். இதை பார்க்கும் பொழுது, இந்த வசனங்களை கேட்கும் பொழுது உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற செய்தி என்னவென்றால், நீங்கள் வாயிலிருந்து உதிர்க்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதையை போன்றது. பாவமான வார்த்தையை, கடினமான சொற்களை, வீணான பேச்சுக்களை உதிர்க்காதீர்கள் உங்கள் வாயிலிருந்து. அது வீணான செடியாய் மரமாய் வளர்ந்து வீணானதையே உங்களுக்கு கொடுக்கும். மாறாக நல்ல காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல கனி கொடுப்பீர்கள். நல்ல மரம் நல்ல கனியை தான் கொடுக்கும். திராட்சை செடி திராட்சை பழத்தை தான் கொடுக்கும். கோதுமையை விதைத்தால் கோதுமையின் அறுப்பு தான் நிறைய கிடைக்கும். நெல்மணியை விதைத்தால் நெல்மணி நிறைய கிடைக்கும். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, ஆண்டவருடைய வார்த்தையை எல்லா இடத்திலும் விதைத்து பாருங்களேன்.
ஆண்டவருடைய வார்த்தையை எல்லாருக்கும் பகிர்ந்து பாருங்களேன். இன்றையிலிருந்து சொல்லப்படுகிற ஒவ்வொரு தேவ வசனமும் நீங்கள் சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆமேன் என்று சொல்லி பாருங்களேன். எதற்கு வெட்கப்படுகிறீர்கள்? இந்த ஊழியங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பாருங்களேன். அந்த உஷா பட்டாச்சாரியா இந்த பெண்ணுக்காக தன்னால் முடிந்ததை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தார்கள். அந்த சுதா மூர்த்தி எல்லார் முன்னாலேயும் இன்ஃபோசிஸ் சேர்மன் பெருமையாக சொன்னாங்க, என்னை படிக்க வச்சது இவங்க தான், இன்றைக்கு நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன் என்றால் இவங்க தான், என் மகள் ரிஷி சுனக்குடைய மனைவியாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு இவங்க தான் காரணம் என்று சொல்கிறாங்க இல்லையா? அதே போன்று நீங்கள் பிறருக்கு சொல்கிற வசனம், நீங்கள் பிறருக்கு பகிர்கிற வசனம், நீங்கள் செய்கிற சப்ஸ்கிரிப்ஷன் ஒவ்வொன்றும் ஆண்டவர் முன்னால் அவர் புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கும். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்வார், எத்தனையோ மெசேஜை என் மகள் என் மகள் ஆமேன் என்று சொல்லி அங்கீகரித்திருக்கிறார்கள். எத்தனையோ மெசேஜை எல்லாரும் கேட்டு பயன் பெறணும்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகள் ஷேர் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ மெசேஜை இந்த பிள்ளைகள் சப்ஸ்கிரைப் பண்ணி தங்கள் காதால் கேட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை உயர்த்த போகும் காலம் நிச்சயமாக இருக்கிறது. நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. இந்த வார்த்தையை கேட்டு இந்த வார்த்தையின்படி நடப்பீர்களே ஆனால் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. நல்லதையே விதையுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே நினையுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நல்ல காரியங்களை செய்வார். God bless you all.